아니

அட ரோஜா இந்த மாதிரி நீங்க தரப்படாதா ஆ ஆஞ்சனல் பா டைட் பா டைட் பா அண்ணா நீ கிருஷ்ண அரமகனானா லெச்சி போய் டென்ஷன் கிண்டி தின்சா கிண்டி கா ஏசி பா தரப்பட வேண்டியதுக்கு நீ हां கொஞ்சம் காலையில டென்ஷன் கிங்கு கொஞ்சம் டென்ஷன் நானா 10 நிமிஷம் 10 நிமிஷம் अच्छा 20 நிமிஷம் சின்ன குஞ்ச முடிக்குறேன் அத आप साहब और हां साहब मंडल जी ने पिछली बार वेदों को जरूर आमंत्रित है मैंने भी पहले माता को तो और उपस्थित हुआ था अंदर मालूम होता है இதே இருக்கு மாரியமா அதுக்கு தான் ஏறிட்டு இருக்கு மாரியமா அதுக்கு தான் நம்ம ஊ자는 சுத்தنا இந்த ஊரு இவங்கள வந்து வந்து போறோம் பாத்ரணே பாத்ரணே எல்லாம் நம்ம சாமஞ்சேசல் வந்து பாருங்க ஒரு கால் ஜெய் ஜகத் சகாய் ஜெய் ஜகத் சகாய் ஜெய் ஜகத் மேரே ஜகத் பரணா தெல்கடி குட்ட கோர் پالனா அந்தர் மாபு پالனா जय जगत जय जगत जय जगत जय जगत पिनलगार ना सत्व वंदे नारे पिनलगार ना गतो वंदे नारे पिनलगार ना गतो वंदे नारे पिनलगार ना लक्षण हमर नगर ना गतो वंदे जय जगत जय जगत जय जगत